இரவு வணக்கம். வாங்க பேசலாம். ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க.
ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். ஹாஃப் அன் அவர் லைவ், யாரையுமே காணோம். வாங்க பிரபா தம்பி, வணக்கம். பிரபா, சாப்பிட்டியா? இரவு வணக்கம். இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கிறேன், நீ சென்றிடு வழியிலே என் தெய்வத்தை காண்பாயோ. சாப்பிட்டேன் அக்கா, இரவு வணக்கம். இந்த பாடலை கொஞ்சம் பாடுங்களேன். என்ன பாட்டுனே இப்போ தம்பி? நான் பாட்டெல்லாம் அதிகமாக கேட்க மாட்டேன் தம்பி. நிறைய பாட்டு கேட்பியோ? என்ன பாட்டுன்னு கூட தெரியலையே.
என்ன பாட்டு இது? பழைய பாட்டா? லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க. நீங்க பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்? உங்க வாய்ஸு சூப்பரா இருக்கு. பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. பொய் சொன்னா பொருந்த சொல்லணும். பிரபா. வாங்க சிஸ்டர், வணக்கம் சிஸ்டர். குடும்ப தலைவியே வருக. ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? ஃப்ரீ ஆயிட்டீங்களா? எவ்வளவு அன்பாக கூப்பிடுறீங்க பிரபான்னு. அப்படியா? என்ன சாப்பிட்ட பிரபா? நைட்டு இரவு என்ன உணவு? Like done. Okay, okay, thank you. நாங்கள் எப்பவுமே அன்பா தான் கூப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க விஏபி. வேலை முடிஞ்சிருச்சு, பாத்திரம் கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிறாங்க விஏபி சிஸ்டர். இன்னைக்கு மீன் குழம்பு. மீன் குழம்பா? என்ன மீன் பிரபா வீட்டில்? என்ன மீன் வாங்குனீங்க? 11 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அந்த யூடியூப்காரனே வியூஸ் தர ஆரம்பிக்கிறான் சிஸ்டர். இவனை என்ன பண்ணலாம் சொல்லுங்க? கடுப்பேத்துறான். என்னத்த செய்ய? ஒரு அரை மணி நேரம் உங்க கூட பேசலான்னு ஒரு லைவ் போட்டா யாரையுமே வர மாட்டீங்களே. எங்க போறீங்க எல்லாரும்? அப்புறம் சைலண்ட் லைவ் போட்டா ஏன் சைலண்ட் லைவா அப்படின்னு கேட்குறீங்க. பாருங்க, கோயில் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு கறியை பத்தி பேசி. ஆஹா, அப்படி இல்லை. இந்த இடத்துக்கும் எனக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு. விஏபி சிஸ்டர், நீங்க கண்டுபிடிங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர், இப்பதான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படியா? அது சரி, அவங்கள பத்தி பேசாதீங்க. யூடியூப்காரவங்கள பத்தியா? சரி சரி. கறியை பத்தி பேசி கோயிலை உத்து பாருங்க, சாமி இல்லை. இந்த இடத்துக்கும் எனக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு, கண்டுபிடிங்க.
தங்கச்சி வந்துட்டாங்களா விபி சிஸ்டர்? ஒரு அரை மணி நேரம் லைவ் ஓகேவா? ரொம்ப நேரம் வேண்டாம். யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. லைவ் பக்கம் பயப்பிள்ளைங்க எதையாவது காணோம் இருக்கா பத்தியா? எல்லாம் படுத்து தூங்கிட்டாங்க போலயே. சாப்பிட்டாச்சு சிஸ்டர். ரெண்டு தோசை. இந்த கோயில் எந்த ஊரு? எந்த ஊரு? எங்க ஊர், எங்க சொந்த ஊர். நான் பிறந்து வளர்ந்து படித்து ஆளான ஊர். அக்கா மேரேஜ் ஆன கோயில்? ஆமா. பழைய ஞாபகத்தை அப்படியே திருப்புறத்துக்கு என்னுடைய பிறந்த நாளுக்கு இந்த கோயிலுக்கு தான் போனேன். போயிட்டு அங்கே என்னுடைய ரொம்ப அளவில்லாத சந்தோஷம் அன்னைக்கு. அந்த இடத்துல உட்கார்ந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஆனந்தம். ஆமாம், வந்தாச்சு, எல்லோரும் சாப்பிட்டாச்சு. அப்படியா வந்தாச்சா? Okay okay okay. அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஆனால் அன்னைக்கு இருந்தவங்க இன்னைக்கு இல்லை சிஸ்டர். பாதி பேர் இல்லை, இன்க்ளூடிங் எங்கள் அப்பா அம்மா கூட இல்லை. ரொம்ப வருத்தமாக இருக்கு அதை நினச்சா. என்ன சாமி இருக்கு? பெருமாள், உலக அளந்த Perumal. Famous sister, Villupuram district. Search பண்ணி பாருங்க. பெரிய கோவில் எங்கள் ஊரில் இது. நடு திருப்பதின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு பெயர் பெற்றது. அதான் சிஸ்டர் ஒருத்தரையும் காணோம். நாளைக்கு ஸ்கூலு. எங்க பிரபாவை ஆளை காணோம், போயாச்சா?
லைவை கட் பண்ணிடுவோமா? பசங்க என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் தூங்கிட்டாங்க சிஸ்டர். Time over. காலையில் எழுந்திருக்கணும்ல, அதனால் தூங்கியாச்சு. ஸோ ஒரு அரை மணி நேரமாவது பேசிட்டு போகலான்னு பார்த்தா யாருமே வரல. என்னாச்சு? பெருமாள் சாமிக்கு வணக்கம். பெரிய பெருமாள் சிஸ்டர், இந்த கோயில் பயங்கர பெயர் பெற்றது. இந்த லீவு லைவை கட் பண்ணிடுவோமா? விபி சிஸ்டர், கட் பண்ணிட்டு காலைல போடலாமா? ஓகே சிஸ்டர், பாய். நாளை சந்திப்போம். Okay okay sister, bye bye. என்ன வெளியில சைலண்ட் வாட்சா மணி? பாத்தீங்களா விஏபி சிஸ்டர்? என்ன நடக்குது பாத்தீங்களா?
எங்கே இருக்கீங்க? இரவு வணக்கம். வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? வெளியில் எங்கே இருக்கீங்க? சென்னையோ? குன்றத்தூரா? முருகர் கோவிலையா? மண்டபம் இருக்கு. ஆனால் நீங்கள் எங்கே குன்றத்தூர் முருகர் கோவிலான்னு கேட்குறேன். இல்லை இல்லை, ஓகே ஓகே. வாங்க பச்சைக்கிளி. ஹாய் ஸ்ரீ, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா பச்சைக்கிளி? Welcome, thank you. Key key கீயா? கிளி கத்துதா? லைக்கு, thank you, ரொம்ப நன்றி. உங்கள் டைமை ஒதுக்கி லைவுக்கு வந்ததற்கு நன்றி. இனிய இரவு வணக்கம் ஸ்ரீ. இனிய இரவு வணக்கம்.
இது என்ன புது கிளி? இவங்க லைவுக்கு வருவாங்க மணி. ஸ்ரீவதி அஃபிஷியலில் வருவாங்க. இதுக்கு இப்போ தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த சேனலுக்கு. இதோட ரெண்டாவது முறை வராங்கன்னு நினைக்கிறேன் நம்ம லைவுக்கு. அப்படி தானே பச்சைக்கிளி? நம்ம ஸ்ரீவதி அஃபிஷியலில் வருவாங்க. நான் நலம் சிஸ்டர், நீங்கள் நலமா? நல்லா இருக்கேன் பச்சைக்கிளி. பச்சைக்கிளி பறவை நம்ம லைவ்ல அதிகமாக உள்ளார்கள், அப்படிதானே? Okay okay. VIP இப்போ தான் போனாங்க, நீங்கள் உள்ளே என்ட்ரு கொடுக்குறீங்க. லைவ் முடிச்சுக்கலான்னு விஐபி பாய் சொல்லிட்டாங்க. இருக்கலாம் சிஸ்டர். 2 3. ஆமாம், இல்லை, நம்ம லைவுக்கு பறவையெல்லாம் வருவாங்க. பறவை, கூண்டு கிளி, கூண்டு பறவை நிறைய வருவாங்க ஐடி. அதை சொல்கிறாரு அவர், மணி சொல்கிறாரு. ஓ, ரெண்டு ரெண்டு மூணு தடவை இருக்கலாம். ஆமாம். ஓ, அதை சொல்கிறீங்களா? ஆமாம் ஆமாம். ஆமாம். ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டால் யாருமே காணுமே. சாப்பிட்டீங்களா மணி? சாப்பிட்டாச்சா? பச்சைக்கிளி சாப்பிட்டீங்களா? பிரபா எங்க ஆளைய காணோம். பிரபா தம்பி, பாட்டை எழுதி எழுதி தயாராகிட்டியா? நான் இன்னும் சாப்பிடவில்லை. நீங்கள் சாப்பிட்டுட்டேன் பச்சைக்கிளி, இப்பதான் சாப்பிட்டேன். சூப்பர் ஸ்ரீ, இப்பதான் சாப்பிட்டேன்.
Good Sri, bye bye bye, good night, bye பச்சைக்கிளி. இது எந்த ஊர் கோயில்மா? இது என்ன சாமி இருக்குது உள்ள? இங்கே பெருமாள் சாமி இருக்கு. அருள் வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? பெருமாள் கோவில், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். Welcome welcome. அதெல்லாம் சிக்கன் குழம்பு செம்ம சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு, இப்போ தான் சாப்பிட்டேன். ஜஸ்ட்டு now சாப்பிட்டு முடித்தவுடன் லைவில் வந்து விட்டேன். யாரப்பா இருக்கீங்க? 1 ஹவர் லைவ் போட முடியலையே.
டைமிங் மாற்றி போட்டால் வியூஸ் தர மாட்டேங்கிறான். ஓகே, விடைபெறுகிறேன். யார் லைவ்ல இருக்கீங்கன்னு தெரியல. பாய் பாய், அனைவருக்கும் பாய்.